நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்களுக்கு பிரச்சனை ஒன்று வரப்போகுதுங்க. இந்த பிரச்சனைலேருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் அந்த பிரச்சனைக்கு முழு காரணம் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூஜா தாங்க. பூஜா அப்படி என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பூஜா இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்ம இலக்கியா, ஜானகி, ரேவதி 3 பேருக்கும் ஒரே கம்பெனியில் வேலை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் மேலே காதல் வயப்பட்டு இருக்காங்க. நம்ம கௌதமுக்கு இந்த காதல் மண்ணாங்கட்டி இது எல்லாம் எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. ஒரு பொண்ணு நான் கல்யாணம் பண்ண வந்துட்டேன், அவளை ஏமாத்திட்டு உங்க திருப்பி உங்கள் சொத்துக்காக உன்னை கல்யாணம் பண்ணியிருக்க அளவுக்கு நான் கேடு கட்டவன் இல்லை, அதை ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்ற ஒரு நல்ல கேரக்டர் தான் இவர். இவரோட கேரக்டரை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருக்குது, வியப்பாகவும் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் நல்ல மனசுனா வாழ்க்கை ஒரு பக்கம் சிக்கலில் போயின்னு இருக்குது, நக்கலில் போயின்னு இருக்குது. கோடீஸ்வரர் பொண்ணு கிடைச்சா அப்படியே சும்மா அந்த எஸ்எஸ்கே மாதிரி கேடு கெட்ட ஆளுங்க அலேக்கா தூக்குடா அல்வா துண்டு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கின்னு போகிற மத்தியில் இந்த மாதிரி நல்லவங்களும் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதா, இல்லை மறுபக்கம் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை நமக்கு இருக்கே வாழ்க்கையிலன்னு கஷ்டப்படுறதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் கௌதமுக்கு ஃபோன் வருது. கௌதம் இருந்துன்னு எங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். நீங்கள் வாங்க உள்ள, உங்களுக்கு தான் அந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர்வைசர் வேலை வந்து நம்ம கௌதமுக்கு தான் இவங்க ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க ஆல்ரெடி. ஏன்னா அவர் வேலை இல்லாமல் திண்டாட்டத்தில் அங்கங்கே தள்ளான்னுக்கிறத நல்லாவே கண்டுபிடிச்சிட்டாரு. அதனால் அவங்களுக்கு சிறந்த ஒரு வேலை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர்வைசர் வேலை நம்ம கௌதமுக்கு தான். கௌதம் வீட்டில் வந்து சந்தோஷமாக சொல்கிறாரு, எனக்கு வேலை கிடைச்சிச்சு, எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பூஜா கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது பூஜா கன்ஸ்ட்ரக்ஷன், அங்கே என்ன ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர் வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம மல்லி இலக்கியாவுக்கு இப்போ தான் உயிரே போன மாதிரி இருக்க ஒரு பக்கம், என்னடா இது ஒரே குழப்பமாக இருக்கே, இப்போ இந்த விஷயம் இப்போ தான் உங்களுக்கு கிடைச்சா இல்லை இதுக்கு முன்னாடியே போனீங்களா, இன்றைக்கி தான் இன்டர்வியூக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. சரி ஓகே, அது மட்டும் இல்லாமல் யார் அந்த மேனேஜர் உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், இதுக்கு முன்னாடி நான் ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அதாவது போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆகிட்டு மைக் நீட்டு இருந்தாங்க, அந்த புள்ளைய கடை திட்டி போட்டேன்னு சொன்னேன், அவங்க தான். அவங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. அவங்கள வேணும்னே இந்த சூழ்ச்சியில் சிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய சூழ்ச்சிமம் அவங்க பின்னாடி சுற்றின்னு இருக்கு. அவங்க ஒருத்தர் தான் இந்த சொத்துக்கு எல்லாம் அதிபதி, அதனால் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஓ, அந்த பொண்ணு அப்படின்னா நீங்கள் நல்லது பண்ணதுக்கோசரம் உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு பண்ணியிருக்கா, பரவாயில்ல கௌதம், இது ஒரு நல்ல விஷயம் தானே, இது பாராட்டத்தக்க விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் அதே சமயத்தில் இந்த இடத்துல நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குங்க. அப்படி என்னடா விஷயம் நோட் பண்ணணும், அப்படி என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும். அப்படி ஒன்றும் நடக்கலை, இதுக்கு மேலே நடக்கக்கூடாது, இதுக்கு மேலே எல்லாமே நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் திங்க் பண்ணக்கூடாதுங்க. ஒரு இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜின்னு இருந்தால் அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜின்னு இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு பக்கம் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கன்னா அவங்களோட இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி ஓகே, நம்ம மெல்ல மெல்ல பேச ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அவங்கக்கிட்ட பேச பேச உண்மைகள் எல்லாமே வெளியே வரும். வெளியே உண்மைகள் வர வர நமக்கு எல்லாமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. இப்போ என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க ஒரு வார்த்தையும் சொல்லுங்க, சிம்பிளாக ஒரே வார்த்தையில முடிச்சுறாங்க. அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்றது ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான். இதோ பாருங்க, இதுக்கு மேலே உங்களை நான் எதுக்காகவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இலக்கியா இருந்து போயிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன பூஜா மேடம் உங்க முகத்துல இன்னும் என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு புன்னகை ஒரு பக்கம் வீசுது. ஆமா, ஏன் நான் சொன்னேன்ல, நீயே எனக்கு சொன்ன உன்னை கட்டிக்க போகிறவர் ரொம்ப கொடுத்து வச்சவன்னு சொல்லிட்டு, என்னை கட்டிக்க போகிறவர் எனக்கு யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு, அவர் என் வாழ்க்கையிலே வந்துட்டாரு, இப்போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஒரு பக்கம் வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதை கேட்கும்போது நமக்கும் அப்படிதான் இருக்கும், பரவாயில்ல எப்படியோ ஒன்று சந்தோஷமா இருந்தா சரி, வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கட்டும் எப்படியா இருக்கட்டும், உங்களோட வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிட்டா வாழ்க்கையில அதோட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லைங்க. ஆனா அதே சமயத்துல அந்த அமைஞ்ச வாழ்க்கையை நீங்க பயன்படுத்திக்கிட்டு அதில் எப்படி முன்னேறணும்னு சொல்லிட்டு நீங்க பாத்துக்கணும். அதை விட்டு ஐயோ இப்படியா ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நாம ஃபீல் பண்ணிக்கிறதுனால ஒன்றும் நடக்க பாத்தீங்க. அதனால உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் விட்டு கொடுத்து போகணும். வாழ்க்கையில விட்டு கொடுத்து போனவங்க கெட்டு போனதில்லை. உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட நீங்க விட்டு கொடுத்து போனா உங்க வாழ்க்கை நல்லா அழகா கியூட்டா போயிடும். அதே நீங்க பிடிச்சவங்களுக்கு விட்டு கொடுக்காம இவங்களுக்கு நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும், இவங்க அவ்வளோ பெரிய ஆளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுக்குள்ள ஒரு எகத்தாளமும் திமிரும் அகங்காரமும் வந்துருச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சுங்க. உங்க வாழ்க்கையே நரகத்துல அப்படியே சும்மா ஒரு பக்கம் தலை அப்படியே பெரட்டுன்னு போகும், ஒரு பக்கம் மயக்கம் வரும், ஒரு பக்கம் அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வாழ்க்கை நாசமா போயிடும். யார் பேச்சும் கேட்காம உங்க வாழ்க்கையை நீங்க பாத்துக்கணும், உங்க வாழ்க்கை சந்தோஷத்துல மிதக்கும். சரி, இந்த மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அதாவது ஜானகி ரேவதி இருக்காங்களா, அவங்க வந்து அந்த வேலைக்கு வேற போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எல்லா கௌதமும் அங்கே வரோம், நம்மளை பார்த்துட்டா என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்தாலும் பிரச்சனை இல்லை, எப்படியாவது நம்ம புள்ள கஷ்டப்படக்கூடாது, நம்ம பிள்ளைக்காக தானே எல்லாமே பண்ணுறோம், நம்ம புள்ள சந்தோஷமா இருக்கணும் தான் இந்த அளவுக்கு நம்ம எஃபெக்ட் போடுறோம், அது நடந்தால் தானே நமக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில சுற்றிட்டு இருக்காங்க. அந்த ஆசை சரியான ஆசையா நடக்குமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. கேள்விகள்னு ஒன்று வந்தாவே அந்த இடத்துல பதில்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுத்திட்டு தான் இருக்கும். நம்ம ரேவதி பண்றதும் தப்பு இல்லை, ஜானகி பண்றதும் தப்பு இல்லை, இலக்கியா பண்றதும் தப்பு இல்லை. குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், அந்த விஷயத்துக்காக நம்ம போராடலாம், தப்பு இல்லை. அந்த விஷயம் கிடைக்கிற வரையும் இருக்கிற விஷயத்தை வச்சு நாம அதை வச்சு முன்னேற பார்க்கணும். அதை விட்டு ஐயோ எனக்கு இதுதான் வேணும், இந்த இடத்துல தானே இருப்பேன், அந்த பொசிஷன் எனக்கு வந்தாதான் நான் அடுத்தடுத்து முன்னேறி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தவறான ஒரு கருத்து கணிப்புல நீங்க சுத்தி நின்றா அது உங்களோட முட்டாள்தனம் தாங்க. இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்தை நீங்க எடுப்பீங்களா, எடுக்க மாட்டீங்களா, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் அப்படியே சும்மா எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் புதுசாக பிரச்சனை ஒன்று உருவாக்குறாரு. அப்படியே சும்மா கௌதம் சட்டை பிடிச்சி, ஏன்டா நாயை எங்கே போனாலும் வேலை கிடைக்கலையா, ஏன்டா என்ன நீ பகைச்சிக்கிட்டே எங்கன்னா போய் வேலை வாங்கிட முடியுமா, உனக்கு அவ்வளோ தைரியம் இருக்கா, என்ன பகைச்சிட்டு நீ சந்தோஷமா இருந்துருவியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசுகிறாங்க. உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, உன் பருப்பெல்லாம் இங்கே வேகாத ராசா, நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம மேலே ஆண்டவன் ஒன்று நினைப்பான், ஆண்டவன் ஆண்டவன் அந்த ஆண்டவனோட கருத்து தான் நமக்கு முக்கியம். ஆண்டவன் இதை நினைச்சான் அதை நினைச்சான்னு சொல்லிட்டு நாம எதுவும் ஒன்றும் பண்ணுற முடியாதுங்க. கரெக்டாக நம்ம எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நல்லது செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நமக்கு நன்மைகள் வரும், கெட்டது செய்கிற அளவுக்கு கெட்டது வரும். அதனால ரெண்டுத்தையும் ஒன் பை ஒன்னாக நம்ம ஈக்குவலாக எடுத்துக்கிட்டால் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் வரும் அப்படின்ற விஷயத்த நம்ம கண்டிப்பாக பதிவு செய்யலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.